Exercise செய்யாதனால வர்ற அஞ்சு பிரச்சனைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுலேருந்து நம்ம நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறது எப்படின்ட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். எக்ஸசைஸே இல்லாமல் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், நம்ம கிளம்பி ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிறோம், நம்மளோட ஒர்க்கை பண்ணுறோம், நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறோம். இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்மளோட ட்ரைனேஜ், நம்மளோட கலோரிஸ் இதெல்லாம் வந்து செலவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ட்ரைனேஜ் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள இல்லை இருக்கிற கழிவுகள் வந்து நம்மளை விட்டு வெளியே போகிறதுக்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லாமல் போயிடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா கழிவுகள் நம்ம உடம்புல தங்கிட்டு இன்ஃப்ளமேஷன்ஸ் ஃபார்ம் ஆகுது, உடம்புக்குள்ளே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாகுது. அதனால் உடம்பு சீக்கிரமாக தேய்மானத்தை நோக்கி போகுது. அதனால் கண்ணை சுற்றி கருவளையம் இல்லை ஸ்கின் மாறுறது, இல்லைன்னா உள்ளுக்குள்ளே சில லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள். அது என்னென்ன நோய்? சுகர் மாதிரி நோய், சுகர், டயபெட்டிஸ், அப்புறம் B P, hypertension, heart attack, அப்புறம் கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, அந்த மாதிரி. இதை தவிர மன அழுத்தத்தின் காரணமாக சைக்கலாஜிக்கல் ட்ரபுள் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை முறை நோய்கள் இது உருவாகாமல் தடுக்கணுன்னா மூச்சு பயிற்சி உட்பட சில பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சியை செய்யறதுக்கு ஜிம்முக்கு போக வேண்டியதோ யோகா சென்டருக்கு போக வேண்டியதோ டெய்லி ஒரு மணி நேரம் ஒதுக்க வேண்டியதோ கிடையவே கிடையாது. டெய்லி அஞ்சு நிமிஷம் ஒதுக்குனாவே போதும், இந்த அஞ்சு பெரிய நோய்கள் வராமல் நம்ம தடுத்துடலாம். சரிங்களா? ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது மூச்சு பயிற்சி உட்காந்துட்டும் செய்யலாம், படுத்துட்டும் செய்யலாம், அப்படி தானே? மூச்சு பயிற்சி வந்து எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் போக வச்சு உடம்போட கழிவை வெளியேற்றுறது இல்லாமல், அதை தவிர நம்ம லங்ஸில் இருக்கிற கழிவு, அதாவது கெட்ட காற்று, அதையும் வெளியேற்றுது, ரெசிடியல் வால்யூமையும். ஸோ அந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்கிறதுக்கு நம்மளுக்கு தனியாக எனர்ஜியோ இல்லை தனியாக இடமோ இல்லை அதுக்கான தனியாக நேரமோ ஒரு குறிப்பிட்ட பொசிஷனில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. படுத்துட்டு கூட செய்யலாம். அது மாதிரி non aerobics, non weight bearing exercise, படுத்துட்டு கையை இப்படி கோர்த்து இப்படி பின்னாடி கொண்டு போகிறது, கொண்டு வர்றது, கால் ரெண்டையும் மடக்கி இடுப்பை தூக்குறது, இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. இப்போது இந்த மாதிரி டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் செய்கிற மாதிரி சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சியில் ஆரம்பிக்கிறேன். உட்காந்துட்டு பண்ணுறேன், நீங்கள் படுத்துட்டும் பண்ணலாம். டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுக்கிறது, வெளியில் விடுறது, அந்த மாதிரி பத்து தடவை பண்ணுங்கள். இப்போ செஞ்சு காட்டுறேன். கண்ணை மூடுறதுனால மூடிக்கோங்க.
இந்த மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணுறப்போ எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடைக்குது. இதை தவிர நெக்கை சுற்றி இருக்கிற ஏரியாவில் தான் நம்மளோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஸ்பைனல் கார்டில் வந்து ஆஹ், நம்மளை தொந்தரவு பண்ண ஆரம்பிக்குது. மைக்ரைன் இல்லை தலை சுத்தல் இல்லை வாமிட் சென்சேஷன் இல்லைன்னா வந்து ஆஹ், ஒரு இம்பேலன்ஸ் அந்த மாதிரிலாம் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி சில நெக் எக்ஸசைசஸ் நீங்கள் பண்ணலாம். ரொட்டேஷன் இப்படி பண்ணுறது, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணுறது, இதுல எல்லாம் அந்த ஏரியாவில் சர்க்குலேஷன் நல்லா போக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பண்ணுறது, ஷோல்டர் பிரேசிங், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காலில் பாதத்தை கால் விரல் கீழே ரிலாக்ஸ் மேலே, காலில் பாதம் கீழே ரிலாக்ஸ் மேலே, பாதம் உள்ளே ரிலாக்ஸ் வெளியில், பாதத்தை rotation clockwise, rotation anti clockwise இப்படியெல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைசஸ், சிம்பிள் எக்ஸசைசஸ் ஆச்சு நீங்கள் பண்ணணும். எக்ஸசைஸே இல்லாமல் இருந்தால் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் ஆகிட்டு நம்மளோட இன்சுலின் வந்து சுகரை, நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் சுகராக தானே மாறுது. அதை ரத்தத்திலேருந்து செல்ஸுக்கு கொண்டு போய் அதை மெட்டபாலிசம் நடந்து அதை கலோரியாக மாற்றுற வேலையை செய்யாமல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆயிடுது செல்லில். அதனால தான் சுகர்லாம் வருது. இந்த மாதிரி இருக்கிறதுனால உடம்புல இருக்க கழிவு வெளியில் போகாதனால தான் ஹார்ட் அட்டாக் உட்பட நிறைய நோய்கள் வருது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.